IUI பண்ணக்கூடிய ஒவ்வொரு தம்பதிகளுக்கும் இது தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே ஒரு சின்ன காஸ்ட் வேரியன்ட் தான். பட் ஆனால் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் கிளாரிட்டி. ஏன் சார் இந்த டிஃப்ரென்ஸ் வருது? யாருன்னா கேட்டிங்களா? இனிமேல் இதை யோசிக்க ஆரம்பிச்சிடுங்க. இந்த எண்டோமெட்ரியம் திக்னஸ்னு ஒரு திக்னஸ் இருக்குது. இந்த திக்னஸ் வந்து நமக்கு சில நேரங்களில் இந்த மாத்திரை ஒண்டி பயன்படுத்தும் போது சாதகமாக இல்லை. குளோமிஃபின் சிட்ரேட்டுக்கும் லெட்ரோசாலுக்கும் ஒரு முக்கியமான ஒரு வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு ஒரு கவனத்தோடு நம்ம சிலதெல்லாம் பார்க்கலன்னா நமக்கு கொஞ்ச நேரத்தில் ரிசல்ட்ஸ் கொஞ்சம் அடிச்சிடும். கணவரோட உயிரணுக்களை உள்ளார தான் வைக்கிறோம், உங்களுக்கு உள்ளார தான் கரு உருவாகுது. ஸோ நம்ம வந்து நிறைய முட்டைகளை வளர வச்சோன்னா அது மல்டிபிள் ப்ரெக்னன்சிஸாக மாறிச்சுன்னா அது நமக்கே ஆபத்தாக மாறும். வணக்கம். இப்போது நம்ம வந்து ஐவிஎஃப் இக்ஸி முன் இதை தெரிந்து கொண்டு IUI வழியில் குழந்தை செல்வம் பெறக்கூடிய ஐந்தாவது பகுதிக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஸோ குழந்தையின்மைக்கு நிறைவான தீர்வு நம்மளுடைய GSSSS clinics. So இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, IUI ஸ்டிமுலேஷன் இந்த டாபிக் வந்து ரொம்ப உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கணும். IUI பண்ணக்கூடிய ஒவ்வொரு தம்பதிகளுக்கும் இது தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே ஒரு சின்ன காஸ்ட் வேரியன்ட் தான். பட் ஆனால் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் கிளாரிட்டி. ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு விதமான மாத்திரை, தோராயமாக ரெண்டு விதமான இன்ஜெக்ஷன் இருக்குங்க, சரிங்களா? ஸோ இந்த ஸ்டிமுலேஷன் எதுக்கு பண்ணுறோம்? ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இல்லையா? ஸோ மாத்திரையில் பதினஞ்சு பர்சன்ட், மாத்திரையோட இன்ஜெக்ஷனாக டுவெண்ட்டி பர்சன்ட், இன்ஜெக்ஷனாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னு அப்படி ஒரு மாதிரி பேசணும்ல. ஏன் சார் இந்த டிஃப்ரென்ஸ் வருது? யாருன்னா கேட்டிங்களா? இனிமேல் இதை யோசிக்க ஆரம்பிச்சிடுங்க. நான் எது சொன்னாலும் நீங்கள் கேளுங்க. எதுக்கு சார் இதனால வித்தியாசம் இருக்குது? ஏன் மாத்திரையிலேயே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரக்கூடாது? ஏன் இன்ஜெக்ஷன் போடணும்? கேட்டிங்களா? ஸோ இதை புரிஞ்சுக்கங்க. ஸோ ஐயுஐயில் வந்து ரெண்டு விதமான டேப்லெட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து குளோமிஃபின் சிட்ரேட்டுன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று லெட்ரசால்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தை மாத்திரையோட இது பார்த்தீங்கன்னா, இந்த குளோமிஃபின் சிட்ரேட்ன்றது ரொம்ப காலமாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்த மாத்திரை. இது வந்து உங்களுக்கு ஒரு மல்டி ஃபாலிகுலர். ஸோ இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த குளோமிஃபின் சிட்ரேட் வந்து ஒரு fifty milligram, hundred, one fifty, two hundred milligram வரைக்கும் போடுவாங்க. ஸோ முதல் மாதம் சில பேர் ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் மில்லிகிராம் போடுவாங்க. அதில் வந்து ஒரு ஒன்று ரெண்டு ஃபாலிக்கல் வரும். ஆனால் அந்த மாதம் ரிசல்ட் வரலன்னா அடுத்த மாதம் ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் கூட கொடுப்பாங்க. சில பேருக்கு எக்கே வளராது. ஆனோவுலேட்டரி சைக்கிள்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஓவுலேஷன் நடக்கலைன்னா அது பேர் ஆனோவுலேட்டரி சைக்கிள்ஸ். இப்போ நான் மாத்திரை போட்டு கூட உங்களுக்கு பீரியட்ஸ் ரெகுலராக வரல, மாத்திரை போட்டு கூட எக்கு வளரலைன்னா வேறு என்ன வழி பண்ண முடியும்? அப்போ அந்த மாத்திரையோட டோஸை அதிகரிக்கிறாங்க. ஸோ இது அதிகரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த குளோமிஃபின் சிட்ரேட்டை கொடுத்து டோஸ் அதிகரிக்கும் போது நமக்கு வந்து எண்டோமெட்ரியம் அன்ஃபேவரபுளாக போயிடும்.
ஸோ இப்போ நமக்கு ரெண்டுமே நடக்கணும், எம்ப்ரியோவும் இருக்கணும், எண்டோமெட்ரியமும் இருக்கணும். ஸோ இந்த குளோமிஃபின் சிட்ரேட்ன்றது ஆன்டி ஈஸ்ட்ரஜெனிக்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, சம்டைம்ஸ் அந்த எண்டோமெட்ரியம் கருப்பை உள்சவர், ஒரு செடிக்கு எது தேவை? மண்ணு தேவை. ஒரு கருவுக்கு எது தேவை? கருப்பை உள்சுவர் தேவை. ஸோ அப்போ அந்த கருவுக்கு ஒட்டி வளரக்கூடிய கருப்பை உள்சுவர்ன்றது ஒரு திக்னஸ் இருக்குது. இந்த எண்டோமெட்ரியம் திக்னஸ்னு ஒரு திக்னஸ் இருக்குது. இந்த திக்னஸ் வந்து நமக்கு சில நேரங்களில் இந்த மாத்திரை ஒண்டி பயன்படுத்தும் போது சாதகமாக இல்லை. ஸோ அப்போ அதனால தான் மாத்திரை இன்ஜெக்ஷன் வந்தது. ஸோ இந்த மாத்திரை விலை கம்மி, ஆனால் அந்த டோஸை கூட்டும் போது முட்டை வளர்ந்தது, ஆனால் கரு வரல, ஐ மீன் ரிசல்ட் வரல இதனால. ஸோ அப்போ வெறும் இன்ஜெக்ஷன் போட்டும் போது இந்த ஒரு நெகட்டிவ் எஃபெக்டை நம்ம ஓவர்லுக் பண்ணோம். ஆனால் இது எல்லாமே ஒரு மார்ஜினல் பர்சன்டேஜ், புரியுதுங்களா? இன்னொன்று லெட்ரோசால்னு ஒரு குரூப் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு மாத்திரை, இது வந்து ஒரு two point five five milligram seven point five இந்த மாதிரி டோஸ் கொடுப்பாங்க. பட் குளோமிஃபின் சிட்ரேட்டுக்கும் லெட்ரோசாலுக்கும் ஒரு முக்கியமான ஒரு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோனோஃபாலிகுலர் லெட்ரோசால், இது வந்து மல்டி ஃபாலிகுலர் குளோமிஃபின். ஸோ இந்த லெட்ரோசால்ன்ற போது போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குழந்தை நிற்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுவே குளோமிஃபின் போட்டிங்கன்னா சில பேருக்கு ரெட்டை குழந்தை மூணு குழந்தை கூட ஐயுஐலே கிடைக்கும். ரெண்டு ஃபாலிக்கல் வளர்ந்து அது ரெண்டு குழந்தையாவே மாறிடும். ஸோ இதுதான் ரெண்டு வித்தியாசம். ஸோ இந்த குளோமிஃபின் லெட்ரோசால், இந்த குளோமிஃபின் கொஞ்சம் டோஸை கூட்டும் போது என்னாச்சு, கருப்பை உள் சுவர் சரியான வளர்ச்சி கொஞ்சம் நமக்கு வராமல் போயிடுச்சு, அதனால கொஞ்சம் ரிசல்ட் குறைஞ்சிது. அதே இந்த லெட்ரோசோல் போடும்போது இந்த பாதிப்பு வரல. ஆனால் சில நேரத்தில் லெட்ரோசோலை கொஞ்சம் டோஸ் அதிகரிக்கும் போது சம்டைம்ஸ் இது வந்து வர இது மூலம் வரக்கூடிய சக்ஸஸ்ஃபுல்லான குழந்தைங்களுக்கு சில ஒரு புற்றுநோயோ சில குறைபாடுகளுக்கோ காரணங்களாக இருந்ததுன்னு சொல்லி நம்ம நாட்டில் இந்த மருந்தை சில வருஷம் தடை செஞ்சுருக்காங்க. ஆனால் இப்போ திருப்பியும் அந்த தடையை வந்து லிஃப்ட் பண்ணியிருக்காங்க ஆராய்ச்சியில் சில பதிவுகள் மூலமாக, சில ஆராய்ச்சி மூலமாக. ஸோ இன்னைக்கு இந்தியாவில் இந்த ரெண்டு மாத்திரையும் நம்ம பயன்படுத்துகிறோம், புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து இந்த குளோமிஃபின் சிட்ரேட், இந்த லெட்ரசால், இந்த ரெண்டு மாத்திரை, இது fifty hundred one fifty two hundred, இது two point five five seven point five milligram. இதில் ரெண்டு மூணு எக்கு வளரும், இதில் ஒரு எக்கு தான் வளரும். இதில் கருப்பு உள் சுவர் வந்து கொஞ்சம் சாதகமாக இல்லாமல், அப்போ நீங்கள் பண்ணும் போதே அந்த ஸ்கேன் பண்ணும்போது டாக்டர் பார்ப்பாங்க, அந்த உள் சத வளர்ச்சி கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகுதா இந்த குளோமிஃபின் போடுறதுனால. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இதுதான் ஒரு பர்சனல் கேர். ஸோ நம்ம வந்து நிறைய பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு ஒரு கவனத்தோடு நம்ம சிலதெல்லாம் பார்க்கலன்னா நமக்கு கொஞ்சம் நேரத்தில் ரிசல்ட்ஸ் கொஞ்சம் அடிச்சிடும். அதுதான் நம்ம ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் நீங்கள் முயற்சி கொடுக்குறீங்க, இன்னொரு பக்கம் நாங்களும் அதை வந்து பிரதிபலிக்கோட உங்களுக்கு அதை திருப்பியும் கொடுக்கணும் எங்களுடைய ஒரு பர்சனல் கேர் மூலமாக. புரிஞ்சிருச்சுங்களா? ஸோ அப்போ வந்து இது ரெண்டு டேப்லெட். அப்போ இன்ஜெக்ஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்ஹெச் ஹெச்எம்ஜி ஹெச்எம்ஜின்ற ரெண்டு இன்ஜெக்ஷன் இருக்குது. நம்ம ஏற்கனவே ஐவிஎஃப்ல சொல்லியிருக்கிறோம், அந்த எஃப்எஸ்ஹெச்சை அதிகமான டோஸ் கொடுத்தா இருக்கிற எல்லா எக்குமே வளர்ந்துடும். ஏன்னா ஒரு மாசத்துல ஒரு பெண்ணுக்கு ஒரு ஒரு ஓவரியிலுமே அஞ்சுலேருந்து ஆறு ஃபாலிக்கல் வளருது. ரெண்டு பக்கம் சேர்த்தீங்கன்னா பத்து பன்னிரெண்டு ஃபாலிக்கல் வளருது. நம்ம எஃப்எஸ்ஹெச் பிரெயின்லேருந்து செக்ரேட் ஆகிற எஃப்எஸ்ஹெச் ஒரு எக்கு தான் வளர வைக்குது. இங்கே நம்ம கொஞ்சம் இன்ஜெக்ஷன் போட்டால் ஒரு ரெண்டு மூணு எக்கு வளரும். நிறைய டோஸ் போட்டால் எல்லா எக்கும் வளரும். அதான் soft stimulation, mild stimulation, conventional stimulation. நம்ம அந்த ஸ்டிமுலேஷனை பற்றி அங்கேயே பேசியிருக்கோம். அதே IUI ஸ்டிமுலேஷன் தான் இப்போ நம்ம இங்கே வந்துட்டோம். இப்போ புரிஞ்சிருச்சிங்களா? ஸோ இங்கே வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ரொம்ப சாஃப்டாக தான் நம்ம பண்ணணும். மைல்டு ஸ்டிமுலேஷன், கன்வென்ஷனல் ஸ்டிமுலேஷன் போகவே கூடாது. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே அந்த மாதம் கணவரோட உயிரணுக்களை உள்ளார தான் வைக்கிறோம், உங்களுக்கு உள்ளார தான் கரு உருவாகுது. ஸோ நம்ம வந்து நிறைய முட்டைகளை வளர வச்சோன்னா அது மல்டிபிள் ப்ரெக்னென்சிஸாக மாறிச்சுன்னா அது நமக்கே ஆபத்தாக மாறிடும். ஸோ அந்த ப்ரெக்னென்சியை நம்ம வயபிளாக கொண்டுட்டு போக முடியாது. அதனால் நம்மளுடைய சு நம்மளுடைய தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற அளவுக்கு இன்ஜெக்ஷனை குறைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம இதை ட்ரை பண்ணுறோம். ஸோ மாத்திரையில் ரெண்டு வழி இருக்குது, இன்ஜெக்ஷனில் ரெண்டு வழி இருக்குது. ஹெச்எம்ஜின்னு கொடுக்குறாங்க, எஃப்எஸ்ஹெச்னு கொடுக்குறாங்க. அந்த எஃப்எஸ்ஹெச் பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். அதுக்குன்னே ஒரு டாப்பிக்கே நான் கொடுத்துட்டேன், கரெக்டுங்களா? சொல்லப்போனால் எனக்கு அது கூட ஞாபகம் கூட இருக்குங்க. அஞ்சாவது topic why are two types of injections கிவன்ட்டு கூட. அப்போ அதுக்கு அஞ்சுன்னா அது வேறு கூட, ஃபோர்த் டாபிக் கூட what are the type of injections கிவன்ட்டு. So இதெல்லாம் எனக்கு ஞாபகமே வந்துருச்சு. உங்களுக்கு சொல்லி ப படிக்க வச்சு நான் படிச்சுட்டேன் எல்லாத்தையுமே. ஸோ இப்படி தான் இருக்குது. ஸோ அந்த எஃப்எஸ்ஹெச்லேயே வந்து urinary F S H, highly purified F S H, recombinant எஃப்எஸ்ஹெச்லாம் நான் விளக்கமாக சொல்லிட்டேன். மறுபடியும் சொல்லணுமா? வேண்டாம். ஸோ அதனால நீங்கள் தேவைன்னா அதில் போய் பார்த்துக்கோங்க. பட் இங்கே நமக்கு வந்து எஃப்எஸ்ஹெச்சோட டோஸு செலவு குறைச்சிக்கலாம். ஏன்னா ஐயுஐயோடைய ரிசல்ட்ஸுக்கு நம்ம வந்து நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்குது, அது நான் போன டாபிக் பேசினேன் இல்லையா? உங்களோட ப்ரிப்பரேஷன் நீங்கள் கொஞ்சம் நல்ல எஃபர்ட் போட்டிருக்கீங்க, உங்களால் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சதுன்னா அதுக்கேற்ற மாதிரி எஃப்எஸ்ஹெச் போடலாம். உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னா கவலையப்படாதீங்க. நான் ஏற்கனவே பேசிட்டேன். யூரினரிக்குள்ள யூரினரி யூரினரி எஃப்எஸ்ஹெச் காஸ்ட்டுக்கு இன்றைக்கி ரீகாம்பினன்ட் எஃப்எஸ்ஹெச் காஸ்ட் கூட வந்துச்சுன்னா கூட நான் சொல்லி முடிச்சிட்டேன். ஸோ அதனால் எல்லாத்தையும் எங்ககிட்ட விட்டுருங்க. உங்களுடைய பொருளாதார சூழ்நிலையை சொல்லுங்கள். உங்களை சான்று உங்களுக்கு எந்த ஒரு பாதகமும் இல்லாமல் எது பண்ணால் நல்லதுன்றதை நாங்கள் வழிமுறையை சொல்கிறோம். அது உங்களுக்கு ஏற்றுக்கொள்கிறதா இருந்ததுன்னா எடுத்துக்குங்க. அது ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு தான் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வழி சொல்லுவேன். புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து இந்த IUI ஸ்டிமுலேஷனில் ஏன் மாத்திரை, மாத்திரையோட ஹார்மோன் இன்ஜெக்ஷன், ஏன் வெறும் ஹார்மோன் இன்ஜெக்ஷன், இதோடைய வெற்றி சதவீதங்களை வேற்றுமைகள் என்ன, என்னென்ன மருந்துங்க பயன்படுத்துகிறாங்க, அதோடைய டோஸ் அளவு என்ன, எத்தனை நாள், இதை வந்து ஒரு ஃபைவ் டேஸ் கொடுப்பாங்க.
ரொம்ப ரேராக சிக்ஸ் டு செவன் டேஸ் போகும் இந்த ஸ்டிமுலேஷன், சரிங்களா? அதை டெய்லி போட்டுட்டு டென்த் டேலேருந்து தான் ஸ்கேனை பண்ணி மானிட்டர் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மந்த்து நம்ம எதிர்பார்த்த வளர்ச்சி வரலன்னா அடுத்த மாதம் கொஞ்சம் டோஸ் அதிகரிப்பாங்க. அதனால தான் கியூமுலேட்டிவ் IUI சைக்கிள்ஸ்ன்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு மந்த் நான் போட்டேன் ஆனோவுலேஷன், நான் மாத்திரையை கொடுத்து எக்கே வளரல. அப்போ அடுத்த மாதம் டோஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா இந்த மாதம் எக்கு வளர்ந்துருச்சுன்னா ரிசல்ட் கிடைக்கிற சூழ்நிலை கொஞ்சம் நம்ம கூட்டுறோம். ஸோ இதை புரிஞ்சிச்சா? ஸோ it's like not இது மெடிசனில் இது புக்கில் இப்படி கொடுத்துருக்காங்க, இந்த டோஸ் போட்டால் உங்களுக்கு இந்த மருந்து இத்தனை முட்டை வளரும்னு கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தருமே எங்களுக்கு புக்கு தான். ஒவ்வொரு தம்பதிகளுமே நாங்கள் ஒரு புத்தகமாக தான் பார்க்கணும். அவங்களுடைய தனிப்பட்ட இதுக்கு வந்து அவுட்கம் வந்து நம்ம அனலைஸ் பண்ணணும். So every client we need to do individualised customised research. ஆராய்ச்சி பண்ணணும். ஒவ்வொரு தம்பதியர்களுக்கும் தோல்வி வந்தால் அந்த தோல்வியோட பின்னணி என்ன, காரணம் என்றன்றதை நம்ம கண்டிப்பாக ஆராய்ச்சி பண்ணனா அங்கே நமக்கு தீர்வு இருக்குது. அதில் ஒரு மாற்று கருத்தே கிடையாது. அதை நாங்கள் செய்யணும், நாங்கள் செய்வோம். நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஸோ இந்த IUI ஸ்டிமுலேஷனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஐவிஎஃப் இக்ஸி முன் இதை தெரிந்து IUI IUI வழியாக குழந்தை செல்வம் பெற அஞ்சாவது பகுதி எவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்ததுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. குழந்தையின்மைக்கு நிறைவான தீர்வு நம்மளோட GSSSS. ஸோ நல்லா மனசில் பதிவு வச்சுக்கோங்க. ஐயுஐயை லேசாக எடுத்துக்காதீங்க. IUI பற்றி இன்னும் நமக்கு ஏழு டாபிக் வர வேண்டியது இருக்குது. இப்போவே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும், ஐயுஐயில் கூட நம்ம முயற்சி பண்ணலான்னுட்டு, சரிங்களா? அந்த நம்பிக்கையை கொஞ்சம் கூட தொய்வில்லாமல் இந்த மனசில் வச்சுக்கோங்க. அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.